حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அதாவது வெளிப்படையில் அது காட்சி அளிக்காம போனாலும் உள்ளத்துல இருக்கு. சில பேருக்கு வெளி கண்ணுக்கு அழுகே வராது. அந்த அழுகை வராததுனால அவர்கள் அழுகாதவர்கள் ஃபைசலா செய்ய முடியாது. ஏன்னா ஹதீஸ் ஷரீஃப்ல தபுக்கு அழுகுங்க, வ இல்லா தபாக்கு அழுகிற பாவனை செய்யுங்க, அதுவும் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஏன்னா யாருக்கு அழுகை வந்துருச்சோ சமயத்தில் அவனுக்கு பெருமை வரலாம். இவ்வளவு பேரும் இறையச்சத்தால் அழுகல, நான் அழுதுட்டேன், பெருமை வரலாம். அழுக வராதவன் யாரெல்லாம் இவ்வளவு அடியார்களும் உன்னை பயந்து நடுங்கி அழுகிறாங்களே, இந்த பாவிக்கு கல் நெஞ்சா போச்சா, கண்ணீர் வரலி அல்லாண்டு அழுகிறா பாருங்க. இப்ப அவனுக்கு வெளி கண் அழுகையில அவன் கல்பு கண் அழுகு. அந்த அழுகை வந்து பெருமை அடைஞ்சான அவனை விட இவன் உயர்ந்தவனா போயிடுறான். அல்லாஹ் ஜோ கல்வி புக்காவாலா. அதனால அங்கே கிரியா வசாரி தல்தர் அல்லா கெஞ்சுதல்மா, சும்மா கெஞ்சுன்னு அவன்கிட்ட அல்லா மன்னிச்சிடல்லா, கருணை காட்டல்லா, என் பேரை பிரிப்பட்டல, என் மேல இருக்கிற கோவத்தை மாத்திக்கல்லா, पुकारते रहना उनको, ये देखना चाहते उन्होंने, ये अब्दियत हकीकत, इसी वास्ते सारी इबादतें लाए. நோம்புல நோம்புல தொழுகையில இருக்கிற வெறப்பு ரமலான்ல இருக்கா? தொழுகை இருந்தா ஃபஜர்ல இருக்கும். ஃபஜர்ல ஒரே கைஃபியத்தில் இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவனை தூங்கி விழுந்துக்கிட்டே தொழுவார். லொஹர்லேருந்து நாடி தளர தளர ஒன்றரை வர்ற அந்த கெஞ்சுதல் கொஞ்சுதல் வந்து விளங்குச்சா? அது என்னத்துக்கு பதினோரு மாசம் சாப்பிட்டு தொழுவ சொன்ன ரப்பு ஒரு மாசம் சாப்பிட பட்னி அப்படி தொழு வைக்கிறான். அந்த மனுஷன்ல அந்த கெஞ்சுதல் வரணும், அது பெரிய பார்க்கறான். நோன்பு திறக்கிற நேரம் வந்துட்டா அந்த நேரம் கேட்கிற துவா ரொம்ப கபூல் ஆகும். ஆனா ஷைத்தான் நம்ம ஜென்ம விரோதி துவா கேட்க விடுவானா? ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நோன்பு திறக்கிற நேரம் வந்துட்டு அவங்க துவா கேட்பாங்க. என்ன துவா கேட்பாங்க? ஏன்னா நோன்பு வச்சு வாயால கேட்கிற துவா அல்லாஹ் கபூல் செய்யறேன். துவானா துனியா அங்கே கேட்டாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி ரஹ்மதி கல்லத்தி வசியத்து குல்ல ஷையின் அன் தக்ஃபிர் லி. கியா பாத், உன்னுடைய ரஹமத்து சர்வ வஸ்துக்களை அடைய வளைந்து பொதிந்து கொண்டு இருக்கு. அப்படிப்பட்ட ரஹமத்துடையவனு உன்னிடத்துல நான் என்ன கேட்கிறேன்? பகலெல்லாம் நோன்பு வச்ச வாயால் என்ன கேட்கிறேன்? அன் தக்ஃபிர் லி, என்ன நீ மன்னிச்சிடணும்னு கேட்கிறேன். கியா என்ன கொஞ்சுதல், என்ன கெஞ்சுதல் வந்திருக்காங்க. இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவும் ஹதீஸ்ல வந்து நோன்பு திறக்கும் போது சர்க்கார் துவா என்ன கேட்பான்? யா வாசியல் ஃபத்லி இக்ஃபிர் லி. அல்லாஹ் அக்பர். सैयदुल अंबिया हैं, सारी कायनात के मरकज़ुल खलाइक हैं, दुआ क्या कर रहे हैं इफ्तार के वक्त में? या वासियल फज़ली इग़फिर ली, விசாலமான ஃபضலை உடையவனே என்ன மன்னிச்சிரு அல்லாஹ். கியா பாத், யாருக்கு தாலீம் கொடுத்து போயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நீங்க உள்ளா உள்ளபடி யோசிச்சு பாருங்க. நாம தனிச்சு தனிச்சு துவாக்கள் கேட்கும் பொழுது எப்பவாகின கல்பு இழகுனது உண்டா?
அரே கியா அல்லாஹ் இடத்துல கேட்கும்போது அலட்சியம் எப்படி? பை வெளிக்கண்ணு அழுகை இல்லை, தேவையில்லை, அவசியம் இல்லை, அல்லாஹ் குத்தம் பிடிக்க மாட்டான். உள்ள கண்ணு கல்பு கண்ணு அழுகு, அந்த கேட்கறதுல கொஞ்சுதல் இருக்கும், கெஞ்சுதல் இருக்கும். ஒதுஉ ரப்பக்கும் ததர்ருஅம் வ குஃபியா, எக் ஜகா வந்து ஹௌஃபம் வ தமா, யதுஊன ரப்பஹும் ஹௌஃபம் வ தமா. யானி ஆதரவும் இருக்கணும், அச்சமும் இருக்கணும். யார்கிட்ட கூப்பிடுறோம்? யா அல்லாஹ், உன்னை கூப்பிட இந்த வாய்க்கு தகுதியும் இருக்கா ரப்பே? செஞ்ச பாவங்களெல்லாம் நினைச்சா நாவு கூசுதல்லா, மெய் நடுங்குது ரப்பே, எந்த வாயால உன்னை கூப்பிடு? நீ ரஹமானா இருக்கிற உன் சிஃபத்து என்னையும் உன்னை அழைக்க வச்சிருச்சல்லா. ஏன்னா அவனை கொஞ்சிறதில்லை, அல்லாவை கொண்டு காரியம் சாதிக்கிறதா இருந்தா என்ன, வேற வழியே கிடையாது. அல்லாஹ் இதை பார்க்க பிரியப்படுறான். ஒன்னும் அப்படி அப்திய தேக்கனா சாத்தேன். அன்னைக்கு சொன்னேன், ஒரு பெரிய ஷைக்கு மஜ்லிஸ் தாலீம் செய்யும் போது குழந்தை பிள்ளை மாதிரி அழுவ ஆரம்பிச்சிட்டார். முரீதுகள்லாம் பரிசான் ஆயிட்டார். அழுதுகிட்டே இருந்தாரு. தட்டுல ரொட்டி கறியெல்லாம் வந்துருச்சு, லப லபன்னு சாப்பிட ஆரம்பிச்சார், ஹம்து செஞ்சிட்டார். அப்புறம் முரீதுகள் கேட்டாங்க, செய்தி ஒரு நாளும் அழுவாத அழுவ அழுதிங்க. இல்லை, பசி தாங்காம முராகிபாவை கொண்டு சொன்னேன், எனக்கு பசி இருக்கிறது உனக்கு தெரியத்தானே செய்யுது, ஏற்பாடு செய்யக்கூடாதான்னு சொன்னேன். இப்படிதான் உம்மாட்ட கேட்டியான்னு சொன்னான்ல. அலாரம் அவன் சங்கு உடனே ஜோ ரோத்தா ஹை வோ பாத்தா ஹை, ஜோ ரோத்தா ஹை வோ பாத்தா ஹை. அழுத கண்ணுக்கு அல்லாஹ் மதிப்பு கொடுத்துட்டான். இரண்டு கண்ணு நரகத்துல போகாதுன்ட்டாங்க சார். ஆபத்துடைய காலங்கள்ல, அதாவது எதிரிகளுடைய ஆபத்துடைய காலங்கள்ல முஸ்லீம்களை பாதுகாப்பதற்காக இரவு கண் விழித்து காவல் புரிவார்கள். ஊரை வட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்களே, காவல் போட்டுக்கிட்டு, எங்கேயும் எதிரி வர்றானா போறானா வர்றான், அந்த கண்ணு நரகம். இறையச்சத்தால் அழுத கண்ணு நரகத்து. இவ்வளவு கேரண்டி வந்துருச்சு. ஒரு ரிவாயத்துல ஈயுடைய தலையளவுக்கு ஒரு மனுஷனுடைய கண்ணீர்ல கண்ணுலேருந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தினால கண்ணீர் வந்துட்டு அந்த கண்ணு அல்லாஹ் நரகத்துக்கு போடும். அதுக்கு எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கிறான் அல்லாஹ். நாளைக்கு என் நரகத்துல காபிர்கள் முதல்ல ஆயிரம் வருஷம் கண்ணீர் வடிப்பாங்க, பிறகு கண்ணீருக்கு பகரமா ரத்தம் வடியும் ரெண்டாவது வருஷம். ரெண்டாயிரம் வருஷம் அழுததுக்கு பிறகு அவனா கணக்கு போடுவானா, இப்ப கூப்பிட்டா அல்லாவுக்கு இறக்கம் வந்திருக்கும் என்று ரொம்ப அழுதுருக்கிறோம், அப்ப கூப்பிடுவாங்களா உள்ளே இருந்து. அவர்களுக்கு பதில் சொல்ல விடுமா, சொல்லப்படும். ஹாலஹ் சௌஃபிஹா வலா துகல்லிமு, கடங்க அந்த நரகத்தில் பேசாதீங்க என்கிட்ட. மோமினுக்கு இல்ல காஃபிர்கள் ரெண்டாயிரம் வருஷம் அழுகும். அங்கே அழுக பலன் தராத தாருல் அமல் இல்லை, தாருல் ஜசா. இது தாருல் அமல். இங்க லேசா ஒரு கொட்டு ஒரு சொட்டு கண்ணீர் அல்லாஹ் தாலா தான். உன் ஃபகத் ஏன் சர்க்கார் சொல்லுவாங்க, அல்லாஹ் பஹுத் போலே ஹி மியான், பஹுத் போலே ஜி கவலை சொல்லட்டுங்களா? தௌபாவுக்கு ஷர்த்து எத்தனை சம்மதம்? ஏழு, மூணு. மாஷா அல்லாஹ். சரி, மூணு இருக்கிற வரைக்கும் சொல்லுங்க.
ஒன்னாவது நதாமத், கை சேதம். நாம் இப்படி அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செஞ்சுட்டோமே, அல்லாஹ் மனசை சங்கடப்படுத்திட்டோம், நதாமத். பிறகு அசும், இன்னுமே அப்படி செய்ய மாட்டான்டா, இன்னுமே அப்படி செய்ய. மூணாவது இஸ்திக்ஃபார், இப்ப என்ன மன்னிச்சிடலாம். ये शराइत है तौबा, கபாயிர் கே லியே தௌபா ஷர்த் है. பெரும்பாவங்களுக்கு தௌபா ஷர்த். தௌபாவில் இந்த மூணு இருக்குங்களா? என்ன சொல்லணும் அல்லாஹ்கிட்ட? இப்ப என்ன மன்னிச்சிடலாம், நான் இன்னுமே செய்யவே மாட்டேன் சொல்லணுமா இல்லைங்களா? அது சொல்லாத வரைக்கும் மன்னிக்க மாட்டான். கேவா? ஆனா சொன்னானே மறுபடியும் செய்யாம இருப்பானா? கேரண்டி இல்லை, இன்னுமே செய்ய மாட்டேன்னு. ஆனால் தௌபா செய்யக்கூடியவன் சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ளால ஒரு நியத்து வச்சிருக்கிறான். தௌபா கபூல் ஆகிறதுக்காக அதை சொல்லிக்குவோம். ஏன்னா தௌபாவுடைய ஷரத்துல அது இருக்கு. இன்னுமே செய்ய மாட்டேன்னு சொன்னா தான் மன்னிப்பான்னு ஒரு ஷரத்து இருக்கு, அதனால சொல்லிக்குவோம். அது அது வந்து இது அல்லாஹ் மன்னிக்கிறதுக்காக சொல்றது, மறுபடியும் செய்யறது செய்யறது தான் என்று சொன்ன அசும் எதுல இருக்கு?
ஆசிஃப்.
செய்யாம இருக்கிறதுல அசும் இல்லை, செய்யறதுல அசும் இருக்கு. தேக் தீன் சமஜ்னே கி ஃபிக்ர் கர், தீன் கியா வரும். ராத்திரிக்கு எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுவுறதுன்னு நிய்யத்து வச்சுட்டு ஒரு மனுஷன் தூங்கிட்டான், முழிக்கல, ஃபஜர் தான் இருந்துச்சான். தஹஜ்ஜத் தொழுது நம்ம அல்லாஹ் கொடுத்துறான். இந்த ஹதீஸ் படிச்சுட்டு ஒரு மனுஷன் டெய்லி நிய்யத்து படுத்துக்கிட்டு நிய்யத் செஞ்சுட்டு படுத்துக்குவான். நாம ராத்திரி தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கணும், அதே நேரத்தில் நிய்யத்து என்ன, ஆனா எந்திரிக்கிறது இல்லை, ஃபஜருக்கு தான் எந்திரிக்கிறது. அதாவது எந்திரிக்கிறேன்னு நிய்யத்து வச்சுக்கிட்டு தூங்கிவிட்டா நிய்யத்துக்கு ஒரு கூலி இருக்குல்ல, அதுக்காக அவன் நிய்யத் செஞ்சுக்குவான், தஹஜ்ஜத் தொழுகணும். ஆனா அழுத்தமான நிய்யத்து என்ன, ஃபஜருக்கு பாங்கு சொல்றதுக்கு முந்தி எந்திரிக்கிறது இல்லை. அப்ப தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கிற நிய்யத்து வலுவா இருக்கா, எந்திரிக்கிறது இல்லைங்கிற நிய்யத்து வலுவா இருக்கா? அப்ப அவனுக்கு அந்த கூலி எப்படி கிடைக்கும்? அதே மாதிரி அசும், யாரெல்லாம் நான் இன்னுமே செய்ய மாட்டேன், அதுல நிய்யத்து என்ன வச்சிருக்கிறான், செய்யறது என்னமோ செய்யறது தான், அதை நம்மளால நிறுத்த முடியாது. தௌபா கபூல் ஆகிறது இனிமே செய்யலன்னு சொல்லணும் இல்ல, அதுக்காக சொல்லிக்கிறேன், அந்த தௌபா கபூல் ஆகாது. மசலா பாசலோ கலசு மசலா. ஆனா உறுதியோட சொல்லிவிட்டான், வெட்கப்பட்டு இன்னும் நான் செய்ய மாட்டேன் அப்படி, ஹயாத்துக்கு இன்னும் செய்ய மாட்டேன், இந்த தடவை என்ன மன்னிச்சிடாரு சொன்ன மறு நிமிஷம் செஞ்சு விட்டான். விளங்குச்சு? அந்த முந்தின தௌபா கபூல் ஆயிடுச்சு. அப்ப செஞ்ச பாவம் மன்னிக்கப்பட்டு போயிடுச்சு. ஃபத்வா மேரே பாசிக்கிட்டான். மசலா விளங்குதா உங்களுக்கு? அப்ப அந்த மாதிரி ஒரு மனுஷன் ஒரு பெரிய ஆரிஃபே காமில் காமில் ஆயிட்டார். ஒரு பாவம் அவரை விட்டு போக மாட்டார், ஒரு பாவம் போட்டு. அவரும் எவ்வளவு அழுகிறாரு, கெஞ்சுறாரு, கதறாரு, எல்லாம் செய்தார். நஃப்ஸ்ல ஆதத்து வந்துருச்சு, பழக்கம் ஆயிடுச்சு, ஃபித்ரத் ஆயிடுச்சு, போக மாட்டான். அந்த பாவம் அவரை விட்டு நீங்க மாட்டான்.
எழுபது தடவை தௌபா செஞ்சிருப்பார். அந்த பாவத்தை இனிமே செய்ய மாட்டேன். எவ்வளவு அசுமோட செஞ்சிருப்பார். பை ராவும் பகலும் அந்த பாவத்தை நினைச்சு அழுகிறவர் எவ்வளவு உறுதியோட செஞ்சிருப்பார். தௌபா செஞ்சு ஒரு நாள் ரெண்டு நாள் சுத்தமா இருக்க முடியாது, மறுபடியும் இந்த பாவம் நிகழ்ந்து. இப்படியாக அவர் அழுது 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 அவரே சொல்றாரு, எழுபத்தி ஓராவது தடவை தௌபா செஞ்சேன், அதற்கு பிறகு மவுத்து வரைக்கும் அந்த பாவம் என்ன கொண்டு நிகழல. அப்ப எழுபது தடவை தௌபா செஞ்சு இந்த பாவம் மறுபடியும் என்ன கொண்டு நிகழ்ந்துருச்சு. எதுக்கு நிகழுது? பாருங்க, ஷைத்தானை கொண்டும் ஒரு தவறு நிகழ்ந்துச்சு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு ஒரு சகுவாச்சு தவறு. தவறு ரெண்டு பேரை கொண்டு நிகழுது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் விலக்கலுக்கு மாறு செஞ்சான், வலா தக்கரபா நஹி, விலக்கலுக்கு மாறு செஞ்சான். அப்ப ஆதமுடைய மக்களும் விலக்கலுக்கு தான் மாறு செய்யும், பாவா குணம். ஷைத்தான் குணம் ஏவலுக்கு மாறு செய்யும். ஷைத்தானுக்கு உஸ்ஜுது அமர், உன்னை அமர் கே ஹிலாஃப் கியா, இன்னும் நஹி கே ஹிலாஃப் கரே. தவறு ரெண்டு பேரும் தவறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச சாதனை என்ன? அப்ப என்ன கொண்டு இந்த குற்றம் நிகழ்ந்துருச்சு, நான் அழுது கெஞ்சினா நீ மன்னிச்சிருவேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அழுவ ஆரம்பிச்சுட்டா. சகத்தம் முந்நூறு வருஷம் அழுது காமிச்சு விட்டா, சாதிச்சுட்டாள். மேபடியா நான் தவறு செஞ்சாலும் அழுவணும். அவன் தான் அல்லாஹ்கிட்ட முகாபிலா செஞ்சுட்டு வந்துட்டான். இன்னை வரைக்கும் அவன் நசீபாச்சுங்களா தௌபா விளங்குது. நான் சொல்றது தவறு ரெண்டு பேரை கொண்டு நிகழும். எதனால நிகழ்ச்சி அதை பார்க்கணும். இப்பதான் ஒது செஞ்சுட்டு வந்தோம், காத்து பறிஞ்சு போச்சு, ஒது முறிஞ்சு போச்சு. ஒதுடி முறிச்சல் ஒன்பது இருக்கு, ஒரு சாலை கொண்டு சென்று ஒது முறிஞ்சு போச்சு. என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஒது செஞ்சுங்க. லாஹவுல வலா குவத்த டாஷ் பூசி இப்ப செஞ்ச ஒது போவாவது வராது, ஏன் அப்படி போச்சு, என்ன போச்சு, ஏன் ஏ कोई सवाल नहीं, போயிடுச்சு, செஞ்சுக்க பேச்சு முடிஞ்சு போச்சு. अगर तकदीर में है कोई लग्जिश हो गई तौबा कर ले, किस्सा खत्म। ஆனா அதுல ஷரத்து என்ன? அசும், இனிமே செய்ய மாட்டேன். அசும் செஞ்ச பிறகு மறுபடியும் நிகழ்ந்துட்டா இல்லம்மா. சில பேர் மசலா விளங்காம நானும் முப்பது தடவை தௌபா செஞ்சுட்டேன், அந்த பாவம் என்னால் செய்ய செய்யாம இருக்க முடியறது, இனி தௌபாவை செய்யறது இல்லைன்னு போயிடுறான். वो बहुत सख्तरीन गुनहगार है, बदकार है. நீ சாகர வரைக்கும் அந்த பாவம் நிகழ்ந்தாலும் சரி, தௌபா செய்யும் போது அசுமோட செய்யும். ஹக்கத்தாலா கல்புடைய நுட்பத்தை பார்க்கணும். அதாவது அந்த பாவத்தை செய்யற ஆசையை வச்சுக்கிட்டு உள்ள மேல் மிச்சமாக யாரெல்லாம் நான் இனிமே செய்யறது இல்லைன்னு சொன்னா உள்ள செய்யறதுங்கிற ஆசை இருக்கு, அப்ப அது அசுமாகாது.
அப்ப பாவத்தை செய்யற ஆசை இருக்கு, அதுதான் அசுமாச்சு, விடுறது அசும் இல்லை. அந்த நேரம் அவன் படுற கை சேதம் வெட்கத்தினால இனி நான் செய்ய மாட்டேன் அல்லான்ட்டான் விளங்குது. ஆனா சொல்லி மறு நிமிஷம் அந்த பாவத்தை செஞ்சு விட்டான். முந்தின தௌபா கபூல் ஆயிடுச்சு, மன்னிக்கப்பட்டு போயிட்டாங்கிறது ஃபத்வா இஸ்லாமிய தீர்ப்பு. முந்தின தௌபா வீணா போகல. ஆக என்ன தௌபா செய், அல்லாட்ட அழுகுங்க, கெஞ்சுங்க, கதறுங்க, துடிங்க. இதை பார்க்க அல்லாஹ் பிரியப்படுறான். அதை காட்டுவதற்காகவே சில பெரிய பெரிய மகான்களுடைய தக்தீர்ல அல்லாஹ் தஆலா சில மாசியத்தை எழுதிட்டான் வந்துடும். இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் ஒரே கைஃபியத்துல மஸ்துல இருக்கிறான். நான் என்ன செஞ்சேன் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சேன், என்னால என்ன குற்றம் நிகழ்ந்துச்சு, விளங்குச்சுங்களா? அவர்களையும் அந்த அழுக வைக்கணுங்கிறதுக்காக ஒரு சருகதில் எழுதியிருப்பாங்களா, ताकि उनका रोना भी देख ले, वो अदा देखना चाहते, वो आदम की अदा, आदम अलैहिस्सलाम की अदा है, सारे अंबिया की अदा है, எல்லா நபிமார்களுடைய சுன்னத்து அது, இருலோக ரட்சகருடைய சுன்னத்து. சர்க்கார் அழுதாங்களா இல்லைங்களா? இப்போ நம்ம கண்ணு வறண்டு போனா என்ன அர்த்தம்? ஆங்கே குஷ்க் ஹோ ஜானா பஹுத் புரி பாத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் உனது அச்சத்தினால கண்ணீர் வடியாம இந்த கண்கள் உலர்ந்து போவதை விட்டு நான் காரமா நான் தேடுறேன். அப்ப நம்மளுடைய அப்ப அங்க படிக்கிற பேச்சு என்ன, கிரியாவ ஜாரி போலித்து கியா ஹே, அல்லாஹ் கிட்ட சதா முறையிட்டு அல்லாஹ் உனக்கு மாற செஞ்சுட்டே, உன்னை சந்தோஷப்படுத்த தவிரமா நான் ஆசைப்படுறேன் உன்னை சந்தோஷப்படுத்தணும், ஆனாலும் என்னை கொண்டு தவறு நிகழ்ந்து, அதைத்தான் அல்லாஹ் பிரியப்படுறான். अल्लाह उसको विलायत दे देते हजार लाख गुना कर, भाई बड़े बड़े गुनेगार तौबा के बाद बहुत बड़े बड़े दर्जे में फाइज हो गए. பெரும் பெரும் பாவிகள் தௌபா, தௌபா காலிஸ் होना, தௌபா காலிஸ் होना, காலிஸ்னா நீங்க தப்பா வழங்குறீங்க. ரெண்டாவது அந்த அதாவை அந்த நிலையை அல்லாஹ் பார்க்க பிரியப்படுறான், இதை விளங்கி செய்யணும். ஏன் என்ன கொண்டு பாவம் நிகழ்ச்சி, லாஹவுல வலா எப்படி நிகழும் என்ன கொண்டு, இந்த கதைலாம் கூட. பை மோஷனுக்கு வந்துட்டா என்ன செய்யணும்? கழுவிக்க, காது பண்ணி ஒது பண்ண ஒது செஞ்சுக்கு, ஹதா ஹோக இஸ்திக்பார் கர், தௌபா செஞ்சுக்கு. தௌபாவுக்கு பிறகு மறுபடியும் தௌபாவில் இஸ்திகாமத் இல்லை. ஒரு ஹாத்தூன், ஒரு பெண்மணி இருந்தா, கஷ்ஃபுல் மஹஜூபில் அந்த ஹிகாயத்தில் ஒரு பெண்மணின்னா நாட்டியக்காரி, நடனக்காரி. அந்த பெண்மணி தௌபா செஞ்சுட்டான். ஆண்களுக்கு முன்னால வெட்கம் இல்லாம கோஷா இல்லாம நான் டான்ஸ் ஆடி எல்லாத்தையும் மகிழ்விச்சு காசு பறிக்கிறது. அந்த பேர் மறக்கிறேன், நம்ம அழகான பேர், கஷ்ஃபுல் மஹஜூப்ல வருது. தௌபா செஞ்சுட்டான். தௌபா செஞ்சதோடு அவங்க அன்று பிறந்த பாலகனை போல ஐநூறு ஹஜ்ஜுக்கும் போயிட்டான். இது ஹஜ்ஜிலேருந்து திரும்பி வரும் பொழுது ஹமதானுங்கிற ஊர்ல தங்கியது. வாலிய ஹமதான், அந்த ஹமதானுடைய அரசர் மஷஹூரான பிரபல்யமான நாட்டிக்காரி அவங்க வந்து தங்கி இருக்கிறாங்கன்னு போய் ஜனங்க சொன்ன உடனே கொண்டு வந்து என் சபையில ஆட விடுங்க.
படப்பட்டாளம் எல்லாம் வந்து அவர்களை அழைச்சா அவங்க சொல்லிவிட்டாங்க, நான் தௌபாவும் செஞ்சு விட்டேன், அந்த தௌபாவை காமிலாக்கிறதுக்கு ஹஜ்ஜு செஞ்சு இன்று பிறந்து பாலகன மாதிரி ஆயிட்டா இன்னுமே என்னால முடியாது. அரசர்கிட்ட போய் சொன்னாங்க, கூப்பிடுங்க, வரலன்னா பலவந்தப்படுத்தி கொண்டு வாங்கன்ட்டான், பலாத்காரப்படுத்தி கொண்டு. இந்த செய்தி கிடைச்ச உடனே அபு யூசுப் ஹமதானி சமஜா அந்த மகானுடைய வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. இந்த பெண் போய் சொன்னாங்க, சையதி நான் தௌபா செஞ்சுட்டு மறுபடி அந்த பாவத்தை செய்யற மாதிரி அரசர் வற்புறுத்துறாரு, அதை செய்ய விடாம என்னை நீங்க காப்பாத்திக்கணும்னு சொன்னாங்க. அந்த சர்க்கார் அவசரப்பட்டு என்ன செஞ்சாங்க, ததுபீர் செஞ்சு, சரி வந்தவர்கள்ட்ட நீங்க முடியாதுன்னு சொல்லாதீங்க, நாளைக்கு வந்து ஆடிடுறேன்னு சொல்லிவிடுங்க, இன்னைக்கு அசதியா இருக்கு, நாளைக்கு வந்து ஆடிடுறேன்னு ஒரு வாதா செஞ்சுக்குங்க, நான் ராவெல்லாம் உங்களுக்காக முனாஜாத்து செஞ்சு ரம்படுத்துற காப்பாத்துறதுக்கு பாடுபடுறேன் அபு யூசுப் ஹமதானி ரஹமத்துல்லாஹ். அதே மாதிரி அந்த பெண்மணி போய் சொன்னா படைப்பட்டாளம் பலாத்காரப்படுது, விட்டுட்டு போயிட்டான். மறுநாள் காலையில வந்துட்டான் படை கட்டி. அப்ப இந்த பெண்மணி சர்க்கார்ட்ட கேட்டாங்க, சர்க்கார் என்னை காப்பாத்துறேன்னு சொன்னீங்க, நான் சொன்னது பொய் இல்லைம்மா, நான் சொல்லிவிட்டு நான் நிம்மதியா தூங்க இல்லை, ராவெல்லாம் கெஞ்சின ரப்படத்துல ராவெல்லாம் துவா கேட்டேன், அல்லாஹ் சொன்னா அவளுடைய தக்தீர்ல அந்த குற்றம் இன்னும் ஒரு தடவை பாக்கி இருக்கு, அதே குற்றம் இன்னும் ஒரு தடவை பாக்கி இருக்குன்ட்டு அல்லாஹ் தஆலா, அதனால நான் ஒண்ணும் செய்ய முடியல, அதனால நீங்க இப்போ போய் ஒரு தடவை அந்த டான்ஸ் ஆடிவிட்டு தௌபா செஞ்சு இனி வயசுக்கு அந்த குற்றம் உங்களை ஒண்ணு நிகழாதுன்ட்டான். கஷ்புல் மஹஜூமி வாக்கியா. அதனால முரீதுகள் சில பேர் ஏதாகிலும் தவறுகள் நிகழ்ந்து போயிட்டான். ஒருத்தர் வந்து சொன்னார் என்கிட்ட, உங்க முரீது ஒருத்தர் சிதம்பரம் சினிமா கொட்டையில கியூல நின்றார். நான் தானங்க அனுப்பிச்சேன் அவருன்னு. சர்தான் உங்கள்கிட்ட இருக்க ஓட்டு என்ன ஒரு சினிமாவுக்கு நான் தானே அனுப்பிச்சேன்னு போயிட்டார். அது அவர் சொல்ல வந்தது, முரீதுமா சினிமா பார்க்கறது, முரீது வாங்கிட்டு இப்படிலாம் செய்யலாமா? சில பேர் ஜனங்க ஹஜ்ஜுக்கு செஞ்சவங்க ஹஜ்ஜு செஞ்சவங்க இப்படி செய்யலாமா? அப்ப ஹஜ்ஜு செய்யாதவங்க செய்யலாமா? ஜனங்க சில பேர் முரீது வாங்கினவங்க இப்படி செய்யலாம், முரீது வாங்காதவங்க செஞ்சுக்கலாம், அவங்க முஸ்லீம் இல்லையா? அப்ப ஜனங்களுடைய பழக்க வழக்கத்தை ஆலிம் ஷாவா இருந்து இப்படி செய்யலாமா, அப்ப ஆலிம் இல்லாதவங்களாம் செய்யலாமா? இப்படி ஒரு பழக்கம் ஜனங்கள்ட்ட. அதனால் அவர் வந்து ரொம்ப ஆச்சரியமா, உங்க முரீது சினிமா கொட்டையில கியூல நின்றாரு, கையில காசு வச்சு டிக்கெட் வாங்க, நான் தானங்க ஒரு சினிமா பார்த்துட்டு வர சொன்னேன், எஞ்சி போயிட்டாரு. சரிதான், வேற பா வேற வம்பு வேண்டியது இல்லைன்ட்டு. बात समझ में आ रहा है? हाँ, अरे पीर जानबूझ के भी कभी खामोश हो जाता है। இப்போ ஹசரத் ஷேக் அபு யூசுப் ஹமதானி ரஹமத்துல்லாஹி அம்மா உங்களுக்காக ராவெல்லாம் முனாஜாத் செஞ்சு அழுத கேட்டேன், கடைசியில் அல்லாஹ் ஜவாபு சொல்லிவிட்டான், அவளுடைய தக்தீர்ல அவ செஞ்ச அந்த பாவம் இன்னும் ஒரு தடவை பாக்கி இருக்கு, அதை நிகழ்ந்தே தீரும். தக்தீர் முபரம் ஹே, ஏக் தப்தீர் முஅல்லக் ஹே. முஅல்லக்கான தக்தீர் இருக்கு, அது வந்து யாருடைய துவா வழியாச்சும் சமயத்துல வந்து மாற்றப்பட்டது, அந்த தக்தீர் ஜஹூர்ல வராது, அதெல்லாம் மாற்றிடலாம். தக்தீர் தக்தீர் முப்ரம்னு சொல்றோம்ல, அது மாத்திர பவர் எல்லாத்துக்குமே. ஆனா குத்துபு நாயகன் தான் சொல்லியிருக்கிறாங்க, தக்தீரை முப்ரமீ நான் மாத்தி கொடுத்தேன், அது அவங்களுடைய ஆலா மக்காம்.
அவ்வளவு ஃபனாயியத்தில் இருந்தா பாத் சமஜ் மே ஆ கயி. அப்போ அல்லாஹு தாலா முக்கத்தர் செஞ்சிட்டான், உங்களை கொண்டு என்ன நிகழும்ங்கிறது முக்கத்தர் செஞ்சிட்டான். ஆனா பொருந்திக்கலாமா? அட தக்தீர்ல இல்லாமையாங்க இந்த பாவம் நிகழும், நான் அதுக்கு பொறுப்பாளி, தக்தீர் எழுதுனவங்க பொறுப்பாளி. ஐசா எதை வச்சு தக்தீர் எழுதுன அல்லாஹ் தாலா?